जीवन के दाता, सांसों के स्वामी, ये नैया की पतवार तुमको है अर्पण। प्राणों के प्यारे बाबा हमारे, प्राणों के प्यारे बाबा हमारे, तुझे तेरा सब कुछ समर्पण समर्पण। जीवन के दाता, सांसों के स्वामी, ये नैया की पतवार तुमको है अर्पण।
ஓம் சாந்தி. முரளி டேட் நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. காலை முரளி BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, சகோதரி சகோதரர் என்ற உணர்விலிருந்தும் கூட விலகி சகோதரன் சகோதரன் என்று உணர்ந்து இருங்கள். அப்பொழுது தூய பார்வை ஆகிவிடும். ஆத்மா தூய பார்வை உடையதாக ஆகும் பொழுதே கர்மாதீத் நிலை ஏற்படும். கேள்வி: தங்கள் குறைகளை நீக்குவதற்காக எந்த ஒரு யுக்தியை கையாள வேண்டும்? பதில்: தங்களது நடத்தையின் ரிஜிஸ்டர் வையுங்கள். அதில் தினசரியின் கணக்கை குறிப்பிடுங்கள். ரெஜிஸ்டர் வைப்பதால் தங்களது குறைகள் பற்றி தெரிய வரும். பின் சுலபமாகவே அவற்றை நீக்கிவிட முடியும். குறைகளை நீக்கி நீக்கி ஒரு தந்தையை தவிர வேறு எதுவுமே நினைவிற்கு வராத அப்பேற்பட்ட நிலையை அடைய வேண்டும். எந்த ஒரு பழைய பொருள் மீதும் பற்று இருக்கக்கூடாது. உள்ளுக்குள் எதையும் கேட்பதற்கான விருப்பம் இருக்கக்கூடாது. ஓம் சாந்தி.
दिल के दिलाराम दिल से हम कहते, दिलों जा से बाबा तुझ पे है अर्पण। प्राणों के प्यारे बाबा हमारे, प्राणों के प्यारे बाबा हमारे, तुझे तेरा सब कुछ समर्पण समर्पण। जीवन के दाता, सांसों के स्वामी, ये नैया की पतवार तुमको है अर्पण।
தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, ஷரீரத்தில் சிறிதளவு கூட பற்று இல்லாத அப்பேற்பட்ட யோகி ஆக வேண்டும். எந்த ஒரு சீச்சி பொருளின் மீதும் பற்று இருக்கக்கூடாது. உங்கள் மனநிலை அதுபோல விடுபட்டதாக இருக்க வேண்டும். அளவு கடந்த குஷி இருக்க வேண்டும். இரண்டாவது, காலன் தலை மீது நின்றுள்ளான். எனவே சுப காரியத்தில் தாமதம் செய்யக்கூடாது. நாளைக்கென்று ஒத்தி போடக்கூடாது.
வரதானம்: புத்திசாலியான பாபாவிடம் புத்திசாலித்தனத்தை காட்டுவதற்கு பதிலாக உணரக்கூடிய சக்தியின் மூலமாக அனைத்து பாவங்களிலிருந்து விடுபட்டவர் ஆகுக. விளக்கம்: சில குழந்தைகள் புத்திசாலியான பாபாவிடமே புத்திசாலித்தனத்தை காட்டுகின்றனர். தன்னுடைய வேலையை செய்து கொள்வதற்காகவும் தன்னுடைய பெயரை நல்லதாக காட்டுவதற்காகவும் அந்த நேரத்தில் உணர்கின்றனர், அதாவது ரியலைசேஷன் செய்கின்றனர். ஆனால் அந்த உணரும் தன்மையின் சக்தி கிடையாது. எனவே மாற்றம் ஏற்படுவதில்லை. நான் செய்வது சரியில்லை என சிலர் புரிந்து கொண்ட காரணத்தினால் என்னுடைய பெயர் கெட்டுவிடக்கூடாது என நினைக்கின்றனர். எனவே தன்னுடைய மனசாட்சியையே கொன்று விடுகின்றனர். இதுவும் பாவ கணக்கில் சேமிப்பாகிறது. எனவே புத்திசாலித்தனத்தை விட்டுவிட்டு உண்மையான உள்ளத்தின் மூலமாக உணர்வதினால் தன்னை மாற்றம் செய்து பாவத்திலிருந்து விடுபட்டு இருப்பீர்களாக. ஸ்லோகன்: வாழ்க்கையில் விதவிதமான பந்தனங்களிலிருந்து விடுபட்டு இருப்பதே ஜீவன் முக்தி நிலையை அடைவதாகும். நல்லது. ஓம் சாந்தி.
हमारे तुझे तेरा सब कुछ समर्पण समर्पण। जीवन के दाता सांसों के स्वामी, ये नैया की पतवार तुमको है अर्पण। जीवन के दाता सांसों के स्वामी, ये नैया की पतवार तुमको है अर्पण।